சங்காணி கோதா பரமேஸ்வரர் சிவலிங்கத்தின் மீது நாகம். பாண்டிய மன்னன் கட்டிய இந்த ஆலயம் அதன் பிறகு கால சுழற்சியில் பாழடைந்து போனது. இந்த பகுதியில் உள்ள சிவபக்தர்கள் மூலமாக மீண்டும் கோவில் சீரமைக்கப்பட்டது. அப்போது பூஜை செய்ய கர்ப்ப கிரகத்திற்கு அர்ச்சகர்கள் செல்ல முடியாது. ஏனெனில் லிங்கம் மீது நாகங்கள் படர்ந்து கிடந்து படமெடுத்து ஆடும். ராகு தோஷத்தினை போக்குபவர் இத்தல இறைவன். ராகு தோஷத்தை போக்குபவர் இத்தல இறைவன். எனவே தான் நாகங்கள் இங்கே கிடக்கிறது என அறிந்த அர்ச்சகர்கள் பூஜை செய்து நாகங்களை மறைத்து செல்ல கோரிக்கை வைத்தனர். இதையடுத்து நாகங்கள் அனைத்தும் அங்கே வருவது நின்றுவிட்டது. தற்போது இந்த கோவிலில் தென்னகத்து காளஹஸ்தியாக விளங்குகிறது. இவ்வாலய மூலவரான கைலாதநாதர் லிங்கத்தின் மீது சர்ப்பம் ஒன்று காணப்படுகிறது. இந்த காட்சியை இறைவனுக்கு அபிஷேகம் நடைபெறும் போது தான் நாம் தெளிவாக காண முடியும். இதனால்தான் இந்த ஆலயம் ராகு தலமாக இருப்பதாக சொல்கிறார்கள்.